வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து salliyarkal. இயக்குனர் கீர்த்தி இயக்குள்ள இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களை நம்ம மனசை உலுக்க வைக்கும் நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிற sathyadevi, மற்றது மகேந்திரன், அடுத்தது குறிப்பிட்ட சில காட்சியில் வந்தாலும் தனது நடிப்பால் அனைவரையும் கவர்ந்த கருணாஸ், இவர்களுடன் திருமுகன், சந்தோஷ், மோகன், நாகராஜ், பிரியாலயா மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, கதை வந்து இலங்கையில் சிங்கள பிரதேசத்துக்கும் தமிழ் பிரதேசத்துக்கும் இடையே போர் மூலம் ஒரு தீவிரமான காலகட்டத்தில் இரு தரப்புகளும் இடையிலான சண்டையில் போராட்டக்காரர்கள் சார்பில் பல இடங்களில் பதுங்கு குழிகளிலே மருத்துவ உதவி மையங்கள் அமைக்கப்படுகின்றன. இந்த போர் சூழலில் காயமடையும் வீரர்களுக்கு அங்கே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. sathyadevi மகேந்திரனும் அங்கே மருத்துவர்களாக பணியாற்றுகிறார்கள். அவர்களது ஒரே ஒரு தாரக மந்திரம் மருத்துவ தர்மம். அதன்படி இராணுவ வீரரோ காயமடைந்து வந்தாலும் அவர்களது உயிரை காப்பாற்றி மனிதநேயத்துடன் உச்சத்தை வெளிப்படுத்துகிறார்கள். போரில் யார் வென்றார்கள் என்பது அவர்களுக்கு முக்கியம் இல்லை, ஒரு மனித உயிரை காப்பாற்றுவதுதான் முக்கியம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில பதுங்கு குழிகளுக்குள்ளே செயற்படும் இந்த மருத்துவ சிகிச்சை மையங்களை வெடிகுண்டு வீசி தகர்க்க இராணுவம் முடிவு செய்கிறாங்க. இந்த ஆபத்தான சூழ்நிலையில டாக்டர்கள் தப்பித்தார்களா, இல்லை தங்களது மருத்துவ தர்மத்தை காப்பாற்ற முடிந்ததா? அடுத்தது என்ன ஆனது? இந்த கேள்விகளுக்கு நம் மனதை உலுக்கும் காட்சிகளோடு உணர்ச்சிகரமான பதில் சொல்வதுதான் இந்த salliyarkal திரைப்படத்தின் மொத்த கதை. சரி, படத்தின் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போனால், முதலாவது இந்த படத்தில் sathyadevi தான் மொத்த படத்தையும் தாங்கி பிடிக்கிறாங்க. அவங்க கண்ணிலேயே பேசுகிற நடிப்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. மகேந்திரன் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்கிறாரு. கருணாஸ் கொஞ்ச நேரம் வந்தாலும் வர்ற காட்சியில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாரு. மற்ற நடிகர்களும் அந்த சின்ன காதல் கதையும் போர் சூழலுக்கு நடுவில் படத்துக்கு பெரிய பலம் சேர்த்திருக்கு. ரெண்டாவது, போர்க்களத்தில் உயிர் காக்கிற salliyarkal, அதாவது மருத்துவர்கள் படுற கஷ்டத்தையும் அங்கே இருக்கிற மனிதாபத்தையும் இயக்குனர் கிட்டு ரொம்ப யதார்த்தமாக சொல்லியிருக்கிறாரு. மூன்றாவது, சிவி சதாசிவத்தின் ஒளிப்பதிவு போர்க்களத்தையும் பதுங்கு குழிகளையும் அப்படியே நேரில் பார்க்குற மாதிரியே தத்ரூபமாக காட்டியிருக்கிறார். சென் கருணாஸ் ஈஸ்டர் கூட்டணியின் இசை படத்தோட விறுவிறுப்பை ஏற்றுது. வைரமுத்து வரிகளில் வந்த பாடல்கள் போர்ச்சூழல் ஒரு சின்ன ஆறுதலையும் மனசுக்கு நெருக்கமான உணர்வையும் தருது. சரி, படத்தின் மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனால், படம் மிகவும் விறுவிறுப்பாக நடந்தாலும் சில காட்சிகளின் நகர்வை நம்மால் எளிதில் யூகிக்க முடியும். இது படத்தின் இறுக்கமான போக்கிற்கு சற்று தடையாயிருக்கலாம். ஆனால் இது ஒரு சிறிய குறைபாடு. படத்தின் ஒட்டுமொத்த தாக்கத்தையும் இது பெரிதாக குறைக்கல. ஸோ இந்த salliyarkal திரைப்படத்தை பார்க்கலாம் வேண்டாமா? இது வெறும் பொழுதுபோக்கு படம் இல்லை, போரோட வலியையும் மனிதாபத்தையும் பேசுகிற ஒரு முக்கியமான பதிவு. sathyadevi, கருணாஸ், மகேந்திரனோட நடிப்புக்காகவும் இதை கண்டிப்பாக பார்க்கணும். தியேட்டரில் வராமல் இப்போ ஓடிடியில் இருக்குது. இந்த தரமான படைப்பை கண்டிப்பாக பாருங்க. இது போன்ற நல்ல படத்தை நாம் ஆதரிப்பதுதான் ஈழத்தமிழர்களாகி நமது கடமை.
சரி, நம்ம சினிபிளா தமிழ் சேனல் ரேட்டிங் வந்து அஞ்சு ஸ்டாருக்கு நாலு ஸ்டார். சரி, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்தில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்கள் கமெண்ட்டுக்காக அவளோட காத்திருக்கிறேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினிபிளா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான படம் விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மகளே.